ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன், நீலமேக சுவாமி அனுக்குதலுடன் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு, அந்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன் நன்றி அப்படின்னு கூட பல பேர் வினவலாம். நன்றிங்கிற வார்த்தைக்கு பலமுறை சொல்வது தான். என்னடா திருப்பி திருப்பி ரிப்பீட்டாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நன்றிங்கிற வார்த்தை வந்து ஒவ்வொரு செயலுக்கும் சொல்லி செயல்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பல பேர் பலவிதமான எண்ணங்கள் கொண்டிருப்பீங்க. அந்த நம்ம ஒரு மகிழ்ச்சியான விஷயம் கிடைக்கும் போதோ கிடைக்க இருக்கும் போதோ thanks, நன்றி. இந்த நன்றிங்கிற வார்த்தைக்கு வந்து எல்லையே கிடையாது. அதனால் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நன்றி. நன்றிங்கிறது அதான் இதான். இப்போ உங்களுக்கு அது என்னென்னா, சரி நம்ம ஒரு செயல் செய்கிறோன்னா அதுக்கு ஒரு நன்றி. நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் சிறப்பாக அமையணும், அமைச்சு கொடுத்த இறைவனுக்கு நன்றி. இதுதான் பெரிய விஷயம். ஆளுக்கால ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு கர்மாக்கள், ஒவ்வொரு ஜென்மங்கள் எடுத்திருப்பாங்க. பல விதமான செயல்கள். என்னால் தான் முடியும், என்னால் தான் முடியும், என்னால் மட்டுமே முடியும்ன்ட்டு பல பேர் பல கர்வத்தோடு இருக்காங்க. அடுத்தவனை பார்த்தா பேசாமல் இருக்குது, அடுத்தவனை பார்த்தா பெரிய இலக்காரமாக பார்க்குறது. இது வந்து மனித சுபாவம் தான். அதே இது நீங்கள் அடுத்தவனை பார்க்கும்போது, நாம் ஒரு எண்ணத்தோடு பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் அவனுக்கு பிரதிபலிக்கும். உதாரணமாக நீங்கள் நினைக்க ஒரு விஷயமா இருக்கலாம், அங்கே நடக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். நான் உங்களை நினச்சிட்டு இருந்தேன், ஆமாம் ஆமாம், அப்போ அதுதான் வந்து எண்ணங்கள். நம்ம நிறைய இது பார்த்துருப்போம். நம்ம ஒரு எண்ணத்தோட சரி இந்த பையன் இப்படி பண்ணுறானே அப்படி பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருப்போம். டபக்குன்னு அந்த பையன் திரும்பி பார்ப்பான். உங்களோட எண்ணங்கள் வந்து அடுத்தவங்களை பிரதிபலிக்குது. அதுதான் நமது எண்ணங்கள், நம்மளுடைய கொள்கைகள் எல்லாம் வந்து பிரபஞ்சத்தின் மூலம் அடுத்தவங்களுக்கு பிரதிப்படுத்துது. பாதிப்பு கிடையாது, பிரதிப்படுத்துது. ஒருத்தன் கீழே விழுவ போறான், ஐயோ கீழே விழுவ போறான்னு நீங்கள் நினைச்சா அவன் கீழே விழுந்துருவான். கீழே விழுவாமல் இருக்கணும்னா அவன் கீழே விழுவ மாட்டான். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் நம்ம கையில் எதுவுமே கிடையாது, எல்லாமே இறைவன் கையில் தான் இருக்குது. நம்முடைய எண்ணங்கள் தான் இறைவன். நம்ம எண்ணங்கள், நம்ம மனசு நம்ம என்ன நினைக்குதோ அதுதான் இறைவன் அனுக்கிரகம். இறைவன்னா தனியாக ஒன்றும் கிடையாது. நம்முடைய எண்ணங்கள் நினைத்தால் எல்லாமே வெற்றி. நம்மளோட எண்ணங்கள் தான் முதல். என்ன நம்ம நினைக்கிறது, செயல்பாடுகள் எல்லாமே தான். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இந்த செயலை முடிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு நீங்கள் இறங்குனீங்கன்னா அது முடிக்கும். அது கண்டிப்பாக இந்த மாற்றம் எந்த மாற்றம் கிடையாது. கிஷன் மிஸ்ரா, நீங்கள் தமிழாக இருந்தால் வணக்கம், நீங்கள் ஹிந்தியாக இருந்தால் ஆவோஜி. அது தமிழ் மொழியில் பேசுகிறேன், அதனால் கோச்சிக்காதீங்க. நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், நம்ம எண்ணங்கள், இதுதான் நான் வந்து கடவுள் பற்றி. நமஸ்தே பாபா, நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி. நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள் எல்லாம் வந்து நம்முடைய ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி போயிட்டுருக்கு. அந்த இலக்குனா நம்ம வந்து சமாளிக்கிறது. குட் மார்னிங், காலை வணக்கம். நம்முடைய அதுதான் நான் சொல்ல வர்றது. நம்ம நினைக்கிறது நல்ல விதமாக நினைக்கிறோம். இன்னைக்கு இந்த காரியத்தை முடிப்போம், இன்னைக்கு இதை செய்வோம். தெலுங்கானா, தெலுங்கானாவா? வணக்கம் வணக்கம். கார்த்திக் குமார் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா. யூடியூப் முத்துப்பேட்டை முத்துக்கொடி யூடியூப் வணக்கம். எல்லாம் வல்ல இறைகள் அனைவருக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தனை உண்டு. என்ன சொல்ல வரணும், நம்முடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், எந்த ஒரு செயலையும் நாம பாசிட்டிவா 100க்கு 99% பாசிட்டிவா செயல்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்மள்கிட்ட எதுவுமே இல்லைன்னு முதல்ல சொல்லாதீங்க. இல்லைன்னு சொல்லாதீங்க. இல்லைங்கிற வார்த்தைக்கு நம்ம பரட்டி கொண்டு போயிடலாம். ஒரு நீங்கள் ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு 10,000 ரூபா ஒரு கடனாக கேட்க 10,000 ரூபா தரேன், கொஞ்சம் காலதாமதமாகும், ஆனால் இருக்கு தரேன், ஆனால் கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. எடுத்தோடனே இல்லைன்னு வச்சுங்களேன், பாவம் அவங்களுக்கு கஷ்டம், நமக்கு கஷ்டம். இனிய காலை வணக்கம் ஐயா, எனது பேர் சேர்முகசாமி, எனது ராசி கன்னி எப்படி இருக்கும் என்று சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த உங்களுக்கு இன்னைக்கு சிம்ம ராசிக்கு ஜூன் மாத பலன்கள் போட போகிறேன். கன்னி ராசிக்கு 2 நாள் பொறுக்கணும். இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் கேள்வியாக அதை சொல்லுங்கள், நான் அதுக்கு பார்த்து சொல்கிறேன். நான் வந்து மற்றவங்கள மாதிரி படிச்சுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு நம்ம பிரம்மோத்தம் சொல்ல சரியான நேரம் மற்றும் வழிபாடு. நான் 3:30 வழிபாடு. மிகச்சிறப்பு கார்த்திக் குமார், இது நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப சரியானது. மண்ண எண்ணங்கள் நீங்கள் சரியாக தியானம் செய்து கண்டிப்பாக நீங்கள் செய்கிறது கண்டிப்பாக நீங்கள் எத்தனை நாளாக செய்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி சொல்லவும் கண்டிப்பாக இந்த 3:30 மணிங்கிறது ஒரு மிகச்சிறப்பான இறைவன் வந்து விழித்தெழுகிற நேரம். 3:30 மணிக்கு ஏஞ்சி நம்ம எப்போதும் போல காலை கடன் காலை முடிச்சு விட்டு இறைவனை தியானித்து விட்டு, இறைவனை தியானம் பண்ணுறதுங்கிறது நீங்கள் தியானம் எப்படி பண்ணுவீங்கல்ல, நம்ம மனசுக்குள்ளார நம்ம செயல்பாடுகள் வந்து ஒருங்கிணைத்து தான். நம்ம காலையில் எந்திரிக்கும் சுற்றி எந்த பிரச்சனையும் எதுவுமே இருக்காது.
கார்த்திக்குமார், கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சாதிச்சிருவீங்க. அதுக்கு இப்போயே முன்னாடி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி சாதிச்சிருக்கீங்களா தெரியல. நீங்கள் உங்கள் நல்ல எண்ணங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்கிறதோட இப்போ எழுத டைப் பண்ணி என்கிட்ட போடுறது பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் அதை செயல்படுத்தி நீங்கள் வெற்றியாளராக வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் ஒரு நாள் கிடையாது, இது தொடர்ந்து ஒரு 50 நாள் நீ செய்யும்போது உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இன்னும் ஒன்று, நீங்கள் எந்த ஒரு செயலை எடுத்தாலும் ஒரு மந்திரமாகட்டும் ஒரு 108 முறை அதை வந்து தொடர்ந்து ரிப்பீட்டாக சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை, என் பிரச்சனை தீரணும், என் பிரச்சனை தீரணும், என் பிரச்சனை தீரணும்னா அந்த 108 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை தீரும். அது என்ன பிரச்சனைங்கிறது அதை இறைவன்ட்ட சொல்லுங்கள். நம்முடைய வாயிலேருந்து வர வார்த்தைகள் தான் பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. இந்த எண்ணங்களை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வியாபாரம் உடல்நிலை சரியில்லை. வியாபாரம் கன்னி ராசியை பொறுத்தவரை உடல்நிலையில கொஞ்சம் இந்த குரு பயிற்சியிலேருந்து கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. உங்களுக்கு ஜூன் மாதம் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அது அடுத்த மாதம் நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. நன்றி ஐயா. நீங்கள் கார்த்திக் குமார், நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றியாளராக சாதித்து வருவீங்கிற நம்பிக்கை நீங்கள் இந்த ஒரு வார்த்தையிலே இருக்கு. நீங்கள் இதை சொன்னதுனால அதைத்தான் நான் இதைத்தான் எதிர்பார்க்குறேன். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே இதே மாரி இருந்த தொட்டு தான் நான் வந்து என்னை மாற்றிக்கொள்ள வைத்தது இறைவன் தான். என்னை வந்து பக்குவப்படுத்தி என்னை ஒரு விஷயத்த நீங்கள் 108 முறை அதை சொல்லும்போது தான் தெரியும். முதல் நாள் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், அதுக்கப்புறம் தானாக பழகி அவரே கொண்டாந்துருவார். அதுதான் நான் வந்து எல்லாத்தையும் எதிர்பார்க்குறேன். வியாபாரம் உடல்நிலை பற்றி நான் சொல்கிறேன். இருந்தாலும் இந்த மேலே உங்களுக்கு டைப்பான இந்த கார்த்திக் குமார் அவர்கள் 3:30 மணிக்கு ஏற்றி தியானம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வியாபாரமும் சிறப்பாக இருக்கும், உடல்நிலையும் கண்டிப்பாக எதா இருந்தாலும் பறந்து போயிடும். இதை நான் பார்க்காம உங்களுக்கு வந்து பார்க்காம சொல்கிறேன். நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி பலன்லாம் பார்க்கணும் அவசியமே கிடையாது. நீங்கள் எதை பற்றி சிந்தனை பண்ணணும் அவசியம் கிடையாது. இது நான் வந்து கேரண்டி, இறைவனோட கேரண்டி. கேரண்டி எதுக்காக கொடுத்து பார்த்தீங்களா? உங்களுக்கு வியாபாரமும் உடல்நிலையும் சரியாகும்னா 3:30 மணிக்கு ஏஞ்சி அதை உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணுங்க. 100% கேரண்டி நான் தரேன், இறைவன் தரேன், அதில் எந்த மாற்றம் கிடையாது. சிம்ம ராசி பொன் நட்சத்திரம் ஒரு 12 மணி வரலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னுடைய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சரியாக ஒரு 12:30 மணிக்கு என்னுடைய காணொலியில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிஷபராசி ஐயா, ரிஷபராசி போட்டேனுங்க.
அந்த சாமியார் நித்யானந்தா எந்த ஊர்ல இருக்கான்னு கண்டுபிடிச்சு கொடுங்க. ரைட். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அடுத்தவங்களை நீங்க சிந்தனை பண்ணினால் நம்முடைய சிந்தனையின் கவனங்கள் சிதறப்படும். நீங்க அதனால வந்து நீங்க அடுத்தவங்களை வந்து கண்டிப்பா சிந்தனை பண்ணாதீங்க. இந்த ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்களா நீங்க எனக்காக இல்லை இருக்கா, அதோட முடிச்சிங்க. இல்லை பார்க்குற டைம் யாருமே யாரும் நிரந்தரமா உங்களுக்கு வந்து செய்ய போறது கிடையாதுங்க. இறைவன் ஒருத்தவன் தான் செய்வார். இறைவனால் கூறப்பட்ட வார்த்தைகள் மொழிகள் தான் உங்களுக்கு செயல்படும். நானே சொல்றேன், இப்ப சொல்றேன், நாளைக்கு என்னங்கிறது தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் சொன்னதை நீங்க செஞ்சீங்கன்னா பின்னாடி ஒரு காலத்துல நீங்க நல்லா இருக்கப்ப நினைச்சு பார்ப்பீங்க. அதுதான் வந்து சித்தர்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன். நம்ம ஏன் சித்தர்களை பத்தி நம்ம பேசுறோம்னா, அவங்களாம் வந்து பல நல்லது இதே மாதிரி உபதேசம் பண்ணிட்டு போயிட்டாங்க, காலத்தை முடிச்சுக்கிட்டாங்க. நான் அதுக்காக சித்தர்னு சொல்ல வரல. ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கேளுங்க, கேட்டுட்டு அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க. அடுத்தது நீங்க 4 பேர்கிட்ட சொல்லுங்க, அவங்க ஃபாலோ பண்ணிட்டு அவங்க நல்லா இருக்கும். இப்படிதான் நம்ம வந்து மாற்றம் இருக்கணுமே ஒழிய, நம்ம வந்து அவன் எப்படி நித்யானந்தா எப்படி இருக்கான், பிரேமானந்தா எப்படி இருக்கான், மற்ற சுவாமிகளை அவங்களாம் பற்றி நம்ம ஏன் சிந்தனை பண்ணணும்? ஒரு விஷயம் நான் என்னுடைய பர்சனல் அட்வைஸ் என்ன, தயவு செய்து அடுத்தவர்களை பற்றி சிந்தனை செய்யாமல் உங்களை பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றியும், உங்கள் எதிர்காலத்தை பற்றியும் சிந்தனை செய்யுங்கள். வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. நீங்க வந்து நோ திங்கிங் ஃபார் அதர்ஸ். அவங்கள பத்தி சிந்தனை பண்ணினா அவங்க தான் பெரிய ஆளாவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க உங்களுடைய எதிரிகளை பற்றி சிந்தனை செய்தாலோ அல்லது நினைப்பை பற்றி திருப்பி திருப்பி வந்தாலோ அவர்கள்தான் மனதில் அளவில் மேல்மேலே அழுவார்கள். ஒரு உதாரணம் வந்து நான் வாழ்க்கையில அனுபவப்பட்டத ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துதல் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இது முக்கியமான விஷயம் இந்த கேள்விக்கு. ஐயா சித்தர்கள் எத்தனை பேருங்க? சித்தர்களுக்கு வந்து கணக்கு கிடையாதுங்க. ஆனால் குறிப்பிட்ட சொல்றாங்க, அது 18 சித்தர்னு சொல்றாங்க. ஆனால் இப்போதைக்கு சித்தர்கள், அதாவது ஆதி காலத்தில் சொல்றது 18. இதில் வந்து சதுரகிரியில தான் எல்லா ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. சதுரகிரி மலை மேலே அங்கே வந்து 18 சித்தர்கள் தான் வந்து கல்வி கட்டுறாங்க. இவங்க தான் வந்து இந்த இடத்துல உருவானாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால எனக்கு தெரிந்தவை, ஆனால் தெரியாதவையில் பல கோடி சித்தர்கள் இருக்காங்க, பல பேர். இப்போ நானே சித்தர்னு சொன்னா நீங்கள் ஏன் நம்ப மாட்டீங்களா சொல்லுங்க? நான் இறந்து போய் என் போட்டா வச்சே சித்தர். இப்போ உத்தரவு போனாலும் நிறைய பேர் சித்தர்கள். சித்தர்கள்னா என்னங்கிறீங்க?
சித்தர்கள்னா இறைவனுக்கு அடுத்தபடியாக உள்ளவங்க சித்தர். ஒரு நேரத்தில் வந்து அகம்பாவம் ஆணவம்லாம் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு இறை பக்தியை ஏதோ ஒன்று பவர்ஃபுல்லாக அவங்க மேலே செலுத்தும் போது தானாக ஆணவம் கூடி வரும். அந்த ஆணவம் கூடி வரப்ப இறைவனையே தாண்டி பவர் வந்து அந்த சித்தர்களுக்கு உருவாகுது. காரணம் ஏன்னா நீங்க முழுமை அடைஞ்சிட்டீங்க. வரம் கொடுத்த தலையிலே கை வைக்கிற கதை இதுதான். நீங்க நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, வரம் கொடுத்தவன் கையிலே கதை வைக்கிறது, அது தலையில கை வைக்கிறது இதுதான் அந்த ஒரு சித்தர்களை பத்தி சொல்லணும்னா. ஏன்னா இவங்க ஏன்னா இவங்களுக்கு எந்த விதமான ஆசைகள் கிடையாது, அவங்களுக்கு பேரானந்தம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கணும்னா கூட அதுக்கு ஆசைப்படாதவங்க தான் சித்தராக முடியும். ஒரு டம்ளர் தண்ணி ஒரு இது நீங்கள்லாம் ஆதிகால படத்தில் பார்த்துருப்பீங்க, விஸ்வாமித்திரர் இருப்பார் சுற்றி அந்த ஓம்னு பிரணவம் வந்துடும். ஏன்னா அவங்களாம் அப்படியே அடைஞ்சு அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. சிம்ம ராசி அன்பர்களே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக அவங்க சில மணித்துளிகள் கண்டிப்பாக வரும். ஒரே விஷயத்த வந்து பல பேர் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் பார்க்குறோன்னா கேளுங்க, ஒரு விஷயத்த வந்து நம்ம சொல்கிறோம்னா அதை முதல்ல புரிஞ்சுங்க. நான் ஒரு விஷயம் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன், இந்த எந்த பிரச்சனைக்கும் ஒரே விஷயம் தீர்வு. நம்முடைய வர வார்த்தைகள் வந்து சிறப்பாக இருக்கணும், நம்ம நீங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கணும். அதுதான் நான் சொல்ல வரேன். நான் உங்களுக்கு ஏதாவது சொல்றேன்னா, உங்கள் விஷயம்லாம் எனக்கு காதில் விழுகுது, நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம கவனம் சிதறக்கூடாதுங்கிறது என்னோட எண்ணம். இப்போ பாருங்க, முன்னாடி ஒரு விஷயம் பேசிகிட்டு இருந்தேன், அப்படியே மாறி போய் அப்படியே போய் மாறி போய் ஹரி சித்தி என்ன படிக்கலாம் ஐயா? நான் சொல்றதை நீங்க கேட்குறீங்கன்னா நான் சொன்னதை நீங்க செய்யுங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் குடும்ப ஜோதிடரை பாருங்கள். குடும்ப ஜோதிடர் பார்த்துட்டு உங்களுக்கு மேலே நிறையா உங்கள் உறவினர்களை யாரோ நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, இல்லை நெட்டில் சர்ச் பண்ணுங்க. இப்போ புதுசாக நிறையா கோர்சஸ் வந்திருக்கு, அதை பண்ணுங்க. தயவு செய்து ராசி பலனை பார்த்தோ அல்லது நான் சொல்கிறத வச்சு நீங்கள் செயல்படாதீர்கள். குடும்ப ஜோதிடரை பாருங்கள். உங்களுக்கு இரும்பு சம்பந்தமாக வருதா, ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் சம்பந்தமாக வருதா, ஒரு பக்கம் வானியல் சம்பந்தமாக வருதா, ஒரு பக்கம் பூமி சம்பந்தமாக வருதான்னு குடும்ப ஜோதிடரை பாருங்கள். தயவு செய்து அடுத்தவர்களை நம்பாதீர்கள். குடும்ப ஜோதிடருக்கு தான் தெரியும் இந்த பையன் இப்படிப்பட்டவன். உங்களுக்கு ரொட்டீனாக நீங்கள் பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது? 74.
கணவர் ராசி மீன நட்சத்திரம் 74. எங்க உங்கள் 50 உத்திரட்டாதி பிறந்த வருஷம். ஏன் அப்பா தயவு வந்து பதில் கூற முடியுமா? அன்பிற்குரியவர்களே, இது அந்த உத்திரட்டாதியில் பிறந்த 1900 குறைஞ்சபட்சம் ஒரு 52 வயசாகுது. 52 51 வயசாகுது. 51 வயசுக்காரன் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கணும், தொழில் வாய்ப்பு கிடைக்குமானா, அதாவது தொழில் வாய்ப்பு இருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் மீனராசி ரேவதி நட்சத்திரம் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக தொழில் வாய்ப்பு இருக்கு, சூப்பரான தொழில் வாய்ப்பு இருக்கு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அனுபவபூர்வமான உண்மையை சொல்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் கூடிய விரைவில் இங்கே உங்களுக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு இறைவன் ஒன்று அடுத்த மாதம் வந்து தீப எண்ணெய் தாலுகா வாரியாக ஏஜென்ட் கொடுக்க போகிறேன். தாலுகா வாரியாக ஏஜென்ட் கொடுக்க போகிறேன். அதுவும் என்னுடைய காணொலியை காண்கின்ற உங்களுக்கு தான். இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 5000 பேர் இருக்கீங்க. அதில் தாலுக்கா வாரியாக தமிழ்நாட்டில் மட்டும் இந்த எல்லாம் வல்ல இறைவனர்களால் கண்டிப்பாக செய்ய போகிறேன். அதில் நான் வந்து குறிப்பிட்ட நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருங்க. என்னுடைய லைவ் ப்ரோக்ராம், என்னோடய ஷார்ட்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருங்க. நான் கூப்பிட்றப்ப என்னோடய நம்பர் தரேன். நீங்கள் என்னுடைய விஷயத்தில் நேரடியாக கலந்து உங்களுக்கு தொழில் வாய்ப்பு நானே பண்ணித்தரேன். முதலீடு மட்டும் உங்களுக்கு கொடுக்குற மெட்டீரியலுக்கு மட்டும் முதலீடு பண்ணுங்க. தீப எண்ணெய்ங்கிறது ஈஸியாக எந்த ஒரு செயலுக்கும் பயன்படுத்தக்கூடியது. உங்கள் வீட்டில் காலையில் விளக்கேற்றுவாங்க, சாயந்தரம் விளக்கேற்றுவாங்க, ஒரு கோயிலுக்கு விளக்கேற்றுவாங்க. எவ்வளோ விஷயங்கள் தீப எண்ணெயில் இருக்குது. அன்றாட குடிமகன்கள் நிறையா பேர் குடிமகன்களோட ஒவ்வொரு வீட்டிலையும் மகாலட்சுமி குடியேற வேண்டும் என்றால் அங்கே கண்டிப்பாக விளக்கு எரியப்பட வேண்டும். அதனால் வில்லேஜ் ராக்ஸ் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், இன்னும் ஒரு 2 மணி நேரத்தில் உங்களுக்கு காணொலி நேரடியாக கிடைக்கும். தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். உங்கள் மெசேஜை பார்த்துட்டு அடுத்த வாட்டி நீங்கள் மெசேஜ் போட வேணாம். ஒரு 2 மணி நேரம் கழித்து உங்களுக்கு உங்களை தேடி உங்கள் மனதை தேடி நேராக வருவார். சனி மகாபிரதோஷம்னா ஒரு அதுதான் இப்போ எடுத்த சப்ஜெக்டே. ஆனால் டாபிக் எங்கேயோ மாறி போயிட்டுங்க. ஆனால் சனி மகாபிரதோஷத்தை பற்றி தான் சொல்லணும்னு இருந்தேன், அது டாபிக் மாறி போயிட்டு. அதுதான் நான் சொல்ல வரேன்னு. அதான் இப்போ அதுக்குள்ளார அடுத்தவங்களை பற்றி சிந்தனை பண்ணால் ஒரு ஆனால் அன்பர்கள் ஒரு சில விஷயங்கள் நல்லா புரிஞ்சுங்க. இன்று இது ஒரு சில கேள்விகள், ஒரு கேள்வி பதில் அப்படிங்கிறத விட நீங்கள் இன்று ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக சம்பந்தமான இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்திங்க அன்பர்களே.
ஏன்னா இன்னைக்கு நான் வந்து live ப்ரோக்ராம்லாம் எனக்கு கிடையாதுங்க. நான் வந்து இரவு 8 மணிக்கு தான் போகலான்னு இருக்கேன். இன்னைக்கு சனிக்கிழமை, சனி பிரதோஷமாக இருக்குது. சரி, நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோம். காலைல ஒரு அன்பு கொஞ்சம் பெற்றா அப்படி இறைவனோட அருளை வந்து நம்ம கொஞ்சம் ஏதாவது இல்லைன்னா நானே எனக்கு வந்து டைமே கிடையாதுங்க. காலைல ஒரு அரை மணி நேரம், காலையில் ஒரு விடிய காலையில் ஒரு 1 மணி நேரம், அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம். விடிய காலையிலலாம் உங்களை கூப்பிட்டா நீங்கள் எழுந்திருப்பீங்களா? வருவீங்களா? வரமாட்டீங்க. நான் மட்டும்தான் லோ லோன்னு சாமி கும்பிட்டு கத்திட்டு கிடக்கணும். அதனால தான் வந்து காலையில் உங்களை ஹெல்ப் கிடையாது. முன்னெல்லாம் காலைல 4:30 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வீடியோ போடுவேன். எந்த நேரம் வந்து கலந்துக்கிட்டீங்க, நீங்கள் தியானம் பண்ணுறேன் உங்கள் கூட கலந்துக்கிறேன்னு சொல்லி யாராவது ஒருத்தன் கலந்துக்கிட்டா கூட பரவாயில்ல. அதனால நான் வந்து அடுத்தவங்களை எதிர்பார்த்துட்டு நான் வந்து என்னுடைய இறைவனுக்கும் நான் செய்ய வேண்டியதை செய்யாமல் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? அதனால நான் அடுத்தவங்களுக்கும் வந்து டிபெண்ட் பண்ணுறது கிடையாது. உங்களுக்கு கிடைத்த பாக்கியம் அவ்வளோதான், எனக்கு கிடைத்த பாக்கியம்னு சொல்லிட்டு இறைவனுக்கு கோடான கோடி நன்றின்னு சொல்லிட்டு என்னோட நான் வந்து காலைல ஒன்றும் விஷயம் இல்லை, நாம சாப்பிட்றோம், இறைவனுக்கு என்ன படைக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க. இறைவனுக்கு ஒரு விஷயமும் இல்லைங்க. முடிஞ்சால் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு, சரி கிடைக்கலையா ஒரு வெத்தலை பாக்கு, அப்படியே இல்லையா அதுவும் இல்லாமையா ஒரு அவுள் பொறிக்க சக்கலை ஒரு 25 ரூபாய்க்கு வாங்கி வச்சுட்டீங்களா, ஒரு மாதம் வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு டெய்லி தண்ணி நீர் விளையாவிட்டாலும் அவர் சாப்பிட்டு வெளியில் கொண்டு போய் மறுநாள் வெளியில் கொண்டு போய் காக்காவுக்கு வச்சிடும். காலைல காக்கா குருவியெல்லாம் சாப்பிட்றோம். நம்ம என்னங்க செலவு பண்ணுறோம்? ஒன்றும் செலவு பண்ண போகிறது கிடையாதுங்க. நேராக வரிசையில் போய் 500 ரூபா டிக்கெட் இருக்கா, 1000 ரூபா டிக்கெட் இருக்கான்னு சொல்லிட்டு வரிசையில் போய் அங்கே இங்கேன்னு போய் உட்காந்துட்டு சாமியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏங்க உங்கள் வீட்டு காசை போட்டு நீங்கள் கியூவில் நின்று நீங்கள் அடித்து பிடிச்சி போய் அந்த இறைவன் நிம்மதியாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பார்த்தோம்னா அங்கே போனால் ஜரிகண்டி ஜரிகண்டிங்கிறானோ ஒரு பக்கம் தள்ளி விட்டுருக்கானோ, போங்கடா போங்கடா வாங்கடா வாங்கடான்னு. அன்பர்களே, தயவு செய்து சிந்தனை செய்யுங்கள். இறைவன் உங்களிடத்திலே இருக்கிறாங்கிறத நான் பல முறை சொல்றேன், அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நான் வேணான்னு சொல்ல, திருப்பதி போயிட்டு எங்கே வேணாலும் வேணாம்னு சொல்ல, நேரம் காலம் இருந்து ஓய்வாக இருக்கலாம், ஃப்ரீயாக போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. இந்த சனீஸ்வர பகவான் கோயிலில் சனிக்கிழமையான அம்மா கூட்டம் இருக்கும், உண்மைதான். சனிக்கிழமை பார்க்க வேண்டிய விஷயந்தான். நைட்டு நான் சனிக்கிழமை நான் வந்து போனேன். நான் ஆரம்பத்தில் சனிக்கிழமை போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தேன், இறைவன் சிந்தனைகள் மாறுது பாருங்க. இறைவன் கொடுத்த ஒவ்வொரு நாளும் டைமிங் மாறிட்டு இருக்கு. இறைவன் கொடுத்த அனைத்து நாட்களும் நல்லா இருக்க சொல்லிட்டு வியாழக்கிழமை அவனுக்கு யாருமே கிடையாது.
இன்னொரு அதிசயம் சொல்லட்டுங்களா? நான் ஒரு அரசு பணியில் இருந்துகிட்டே இருந்தப்ப, கொரோனா வந்தப்ப விடப்ப நான் ஒரு ஆள் மட்டும்தான் சனீஸ்வரன் கோயில் உள்ளார மட்டும் இருந்தேன். ஈவன் ஐயர் கூட கிடையாது. என்ன பயம் வாழ்க்கையில பயம், ஐயோ போயிட்டாமா போயிட்டாமா, என்ன பயம்? என்னைக்கு ஒருத்தவன் வந்து உயிர் போனாலும் மசுரா போச்சுன்னு நினைக்கிறான்னா அவன் வாழ்க்கையில் சாதனையாளனாக மாறுவான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பயங்கர வாழ்க்கையை தூக்கிறீங்க, பயங்கர வார்த்தையே தூக்கிறீங்க. ஆசைங்கிற வார்த்தை இருந்தா நாம தான் கஷ்டப்படணும். ஆசைப்பட்டால் நாம கஷ்டம். அதுல எந்த வேணா இதெல்லாம் அனுபவபூர்வம் நடந்த. நான் ஆசைப்பட்டேன்னா நான் தான் கஷ்டப்படுவேன் கண்டிப்பா தெரியும். அதுக்கப்புறம் அடிபட்டு அடிபட்டு நொந்து நூறு சாயி அப்பா ஐயோ இது வேணாண்டா சாமின்னு அப்புறம் ஒதுக்கிறோம். எல்லாமே என்னுடைய அனுபவங்களை உங்கள் மூலமாக தான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கு அது பாடமாக அமையட்டும். சித்தர்கள் சொன்னாங்க, சித்தர்கள் சொல்றதை வச்சு ஒரு விஷயம் சொல்லலாம். ஓம் ஹரையே ஓம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பழைய சித்தர்கள் சொன்னதை வச்சா அந்த அகஸ்திய முனிவரை பற்றி ஒரு இதை போட்டிருந்தேன். அகத்திய முனிவர் வந்து ஒரு ஓம் நமச்சிவாயங்கிற ஒரு திருமந்திரத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அது சொன்னாலே பாதி கஷ்டங்கள் விலகும். ஓம் நமோ கணபதி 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 கணபதி, இந்த கணபதிக்குன்னு ஒரு பவர் இருக்கு. ஓம் சரவணபவ, இதெல்லாம் நம்ம ஈஸியா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள். நீங்க ஒரு தெரிஞ்ச நம்பரை இதை பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒரு 10 இடத்துல ஆகா என்னடா அது, நீங்க கேட்கிற விஷயங்கள் எல்லாம் தானா நடக்கும். ஐயா சுவாமி ஓம் நமோ கணபதியை போற்றி வாங்க, உங்களுக்கு என்ன செய்ய, உங்க ஐயா எனக்கு இது செஞ்சு கொடுங்கன்னா அதுல ஒரு தனி விசேஷம் இருக்கு. உங்க போன காரியம் வெற்றி அடையும். அதுவே வாய் வாடா என்னடா என்ன செய்தி, எப்படி இருக்க, என்ன செய்தி, நம்ம அப்பதான் அதிகாரத்தை காமிப்போம், தும்முறை காமிப்பாங்க. ஐயான்னு ஒரு வார்த்தை போடுங்க, அதுல பெரிய சிறப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ஒன்றும் குறைஞ்சி போட போறது கிடையாதுங்க. வாயிலேருந்து வர வார்த்தை சுத்தமான வார்த்தை, நல்ல வார்த்தையில இருந்தால் என்ன வந்துட போகுது? அதிகாரத்தை வந்து எந்த இடத்துல காய்க்கணும் அந்த இடத்துல காட்டணும். எங்க ஒரு சின்னவனாக இருந்தாலும் இப்போ நீங்களே என்ன தேட்டுருக்க சொல்றீங்கன்னா, என் பேர் மேகலா அப்பா சந்தோஷம் வாங்க சிம்மராசி என் பேர். ஒரு மணி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேகலா சேனல் நான் பார்த்துருக்கேன் உங்கள் சேனலில். சிம்மராசி இந்த ஒரு மணி நேரத்தில் 12 மணிக்கு காணொலி ரிலீஸ் ஆகும். நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபராக நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் டெய்லி பார்த்துட்டு இருக்கிறேன். சிறப்பாக பண்ணுறீங்க. ஆனால் சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களாக பண்ணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்க, அந்த காணொலியெல்லாம் காமிக்கிறீங்க, இயற்கையெல்லாம் காமிக்கிறீங்க, அது மக்களுக்கு பயனுள்ளதா? ஒன்றும் இல்லை, ஒரு டிப்ஸு சொல்லலாம். டெய்லி ஒரு டிப்ஸு போடுங்க.
டெய்லி டிப்ஸ்னால் ஒரு சமையல் குறிப்பு, ஒரு மூலிகை டிப்ஸு. துளசியை வந்து இப்படி சாப்பிட்லாம், துளசியை நசுக்கி சாப்பிட்லாம், துளசியை அரைச்சி சாப்பிட்லாம். இதே மாதிரிலாம் சொன்னீங்கன்னா மக்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக ஒரு டிப்ஸ் அமைங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறத விட அடுத்தவங்களை வந்து கவர் பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. நாம் செயல்படுறது ஒரு டிப்ஸ், எவ்வளோ டிப்ஸ் இருக்கு. அதை வந்து நீங்கள் live 1 மணி நேரம் 2 மணி நேரம் போகிறப்போ ஒரு நல்ல டிப்ஸு மக்களுக்கு சென்றடை மாதிரி செஞ்சால் சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய இது. அதுதான் சொல்ல வரேன். எந்த ஒரு விஷயத்தாலும் நம்ம ஒரு மக்களுக்கு பயனுள்ளதாக செஞ்சீங்கன்னா, இன்று நீங்கள் நானும் வந்து யாருமே எதுவுமே கேரண்டி கிடையாது. ஆனால் நீங்கள் செய்கிற செயலை பின்னாடி யாருக்கோ எதுக்கோ ஒரு 4 பேருக்கு நல்லது உதவும். இறைவனோட படைப்புல அப்படிதான். நீங்களும் நாங்களும் எல்லாமே அப்படிதான். ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு தனி திறமையை கொடுத்துருக்கான் இறைவன். நான் அதை வந்து மாற்று கிடையாது. உங்களுக்கு ஒரு திறமை தான். இந்த இருக்கிற யூடியூப்ல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு திறமையை கொடுத்துருக்கான். அதை நம்ம வந்து பலனுள்ளதாக மாற்றிக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய வேண்டுகோள் இல்லை, இறைவனோட வேண்டுகோள். ஏன்னா சில விஷயங்கள் பார்க்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன சொல்ல வராங்கன்னு தான் முக்கியம். இப்போ ஒரு விஷயம் போடுவோம், நாளைக்கு நீங்கள் வீட்டை கதவை திறந்தால் உங்களுக்கு வாசலில் மகாலட்சுமி குடியிருந்து கொண்டு ஒரு கோடி தடவை தட்டுவாள். இன்னைக்கு நைட்டே வந்து தட்டுவாள். ஏன் அது பாவங்களை ஏங்க அடுத்தவங்களை வந்து கண்டிப்பாக அதேமாதிரி அடுத்தவங்களை வந்து தயவு செய்து வந்து முட்டாளாக்காதீர்கள்ங்கிறது தான் என்னோட குறிக்கோள். உங்க உள்ளார பார்த்தா ஒரு விஷயமும் இருக்காது. இவங்க பாடின புராணத்தையே தான் பாடிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச வரலுக்கு நல்லது செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளம் திருச்சிற்றம்பலம். இந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு இரவு 8 மணிக்கு நேரலை சந்திப்போம். சிம்மராசி அன்பர்களே, என்று மதியானம் 12:30 மணிக்கு காணொளி வெளியாகும். இது ஒரு முக்கியமான காணொளி சிம்மராசிக்கு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் படாத பாடுபட்டிருப்பீங்க. ஏன்னா நான் வந்து சிம்மராசி எல்லா ராசியும் பார்த்துருக்கேன். எஸ்பெஷலாக சிம்ம ராசி மகர ராசி ரெண்டும் வந்து இங்கே பார்க்கின்ற நேயர்கள் அதிகம். இதை பாருங்க, சிம்ம ராசி நிறைய பேர் பார்ப்பாங்க, மகர ராசி அதிகமாக பார்ப்பாங்க. இந்த மேஷ ராசி ரிஷப ராசி இவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு 100 பேர் 150 பேர் தான் பார்க்குறாங்க. ஏன்னா அதுமாதிரி தான் இருக்காங்க உங்களுக்கு. நான் கூட நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க நம்ம ஏன் அந்த ராசியில் பிறக்கலைங்கிறது அர்த்தம் கிடையாதுங்க. நீங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணலை? சப்ஸ்கிரைப் பண்ணி மேஷ ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்க்கல, ரிஷப ராசி அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோவில் பார்க்கல. அதுதான் எனக்குடைய ஆதங்கம்.
மிதுன ராசி அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பார்த்து அதில் சம்பந்தமாக ஒரு ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அது நியாயமாக வரவேற்கப்படுகிறது. கடகராசி நேற்று போட்டிருக்கேன். கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் போய் பாருங்கள். நான் போட்டுட்ட பிறகு நீங்கள் இந்த வீடியோ அதை நான் கடகராசியை பற்றி கேட்டால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதான் உங்களுக்கு எல்லாம் போட்டிருக்கேன். அதில் இல்லாத ஏதாவது ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா சந்தோஷமாக இறைவன் பதில் சொல்வார். அதை வாழ்க வளமுடன் என்று கூறி என்னுடைய ஆதங்கத்தையும் என்னுடைய மகிழ்ச்சியும் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாளை இன்று இரவு 8 மணி சந்திக்கிறேன். நன்றி.